வணக்கம், நான் உங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் சாய் சுப்புலட்சுமி கனகராஜ். இன்னைக்கு நம்ம அக்கு பிரஷர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து வயசான பிறகு வரும். ஒரு அறுபது வயதுக்கு மேலே அப்படிங்கிறதே ரொம்ப ரேர் யாருக்காவது வரும். ஆனால் இன்னைக்கு வந்து அறுபது வயசுக்கு மேலே உள்ள எல்லாருக்கும் மூட்டு வலி இருக்குது. பொதுவாக முப்பது வயசுலேயே ஸ்டார்ட் ஆகிடுது நிறைய பேருக்கு. அப்போ மூட்டுகளில் இருக்கக்கூடிய அந்த இணைப்பு திசு திரவம் அது ட்ரையாக போயிடுது. அதாவது அந்த உலர்ந்து போயிடுறதுனால ஒவ்வொரு மூட்டுகளுக்கு இடையே உள்ள அந்த பசைத்தன்மை குறைந்து போய் எலும்புகளுக்கு இடையே உள்ள அந்த இணைப்பு திசு அப்படிங்கிறது கம்மியாயிடுது. இதைத்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா தேய்மானம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ இந்த தேய்மானம் அப்படிங்கிறதுக்கு நம்ம உணவு முறைகள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது நிறைய வந்து என்ன செய்யணும்னா சிறுதானிய உணவுகள், நார்ச்சத்தான உணவுகள், நம்ம நாட்டு காய்கறிகள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த எலும்புகள் அப்படிங்கிறது பலம் பெறணும் அப்படின்னா நம்ம கிட்னி ரிலேட்டடான ஒரு விஷயம். நம்ம கிட்னி பலமாக இருக்கணும். ஆரம்ப காலங்களில் நம்ம சிறு வயதில் இருக்கிற மாதிரியே இப்போ வந்து இல்லை அப்படின்னா அப்போ நம்ம கிட்னியோட சக்தி குறைபாடு நம்ம உடம்புல இருக்குது. அப்போ அதை பலப்படுத்தும் பொழுது தானாக இதெல்லாம் சரியாகும். முக்கியமாக நான் சொல்லக்கூடியது இந்த ஆயில் புல்லிங். நல்லெண்ணெயில் வாய் கொப்பளிக்கிறது. காலையில் எழுந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து வாயில் போட்டு கார்கிள் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கையை தட்டிட்டு நல்லா கை தட்டிக்கிட்டே நீங்கள் ஒரு வாக் போங்க. ஒரு இந்த சூரிய கதிர்கள் நம்ம உடல் முழுக்க படுற மாதிரி நம்ம என்ன பண்ணோம்னா மொட்டை மாடியில் ஒரு வாக்கிங் போய்கிட்டே இந்த ஆயில் புல்லிங் நம்ம பண்ணிவிட்டு கையை நல்லா தட்டிக்கிட்டே நம்ம பண்ணலாம். இப்படி பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வச்சிருந்துட்டு மறுபடியும் நம்ம அதை துப்பணும் அப்படின்னா ஒரு நுரை மாதிரி ஒரு அழுக்கு மாதிரி அது நமக்கு வெளியில் போகும். ஆயில் புல்லிங் அப்படிங்கிறது மஸ்ட். வாரத்துக்கு மூணு நாளாவது கண்டிப்பாக பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கும் பண்ணுங்கள். அந்த வாயில் பூச்சி பல் இருக்கிறதா இருக்கட்டும், அந்த இம்யூனிட்டி ப்ராப்ளமாக இருக்கட்டும், நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய முகப்பருகள், நம்ம வந்து முகம் தேஜஸ் இல்லாமல் ரொம்ப பொலிவில்லாமல் இருக்கிறது, அங்கங்கேயும் மங்கு மருக்கள், சின்ன சின்ன ஆக்னேஸ்லாம் வருது இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்காது. வாயில் துர்நாற்றம் ஏற்படுறது, வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, குடல் புண்ணு அப்படின்னு சொல்லி ஏற்படக்கூடிய புண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் புல்லிங் எடுக்கும் போதே கண்ட்ரோல் ஆகும். முடி கொட்டுறது நிற்கும், கண் பார்வை தெரியும். இன்னைக்கு மெயினாக வந்து போர்டில் எழுதி போட்டால் கண்ணு தெரியல அப்படின்னு நிறைய பேர் கண்ணாடி போடுற பழக்கம் இன்னைக்கு குழந்தைங்களுக்கே இருக்குது. அப்போ அந்த கண் பார்வையை தெளிவுபடுத்தும். கர்ப்பப்பை பலப்படுறதுக்கும் இது ஒரு முக்கிய காரணம். நம்ம சும்மா வாயில ஊற்றி கொப்பளிக்கிறோமே நினைக்கிறோம், ஆனால் அந்த பற்களுக்கு இடையில அக்கு அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாமே ஸ்டிமுலேட் ஆகிறதுனால முக்கியமாக நம்மளுடைய ஹார்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதயத்தில் ஏற்படக்கூடிய அடைப்பு, இதயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குல்லையா, எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் நிறைய வருது. அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை தடுக்கிறதும் இந்த ஆயில் புல்லிங் ஒன்றுனாலேயே நிறைய முடியும். மிராக்கலான ஒரு விஷயம் தான். ஆனால் இதை வந்து நம்ம செய்து பார்க்கும்பொழுது அவருடைய பலன் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும்.
நிறைய பேருக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், வயிற்றில் புண் ஏற்படுறதுக்கு காரணம் டைம் தவறி சாப்பிட்றோம், நைட்டில் ரொம்ப ஒர்க்கு வெளில போயிட்டு வந்து சாப்பிட்றது, ரொம்ப லேட் நைட்டில் படுக்கிறது, அந்த சாப்பிட்டோன்னே படுக்கிறது, ஃபுட்டு சரியாக சாப்பிட முடியல, நாங்கள் கேன்டீனில் சாப்பிட்றோம், வெளியில் சாப்பிட்றோம், சரியாக காலைல சாப்பிட முடியாமல் போய்ட்றோம், இப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகளை வரக்கூடிய இந்த வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளையும் இந்த ஒரு ஆயில் புல்லிங்கே பெஸ்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். அடுத்தது இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்காத விஷயம். நம்ம அந்த உச்சியில் எண்ணெய் தேய்ச்சி வைக்கும் பொழுது அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளுக்கும் அந்த எண்ணெய் பசைத்தன்மை போய் சேரும். தொப்புளில் வைக்கணும், உச்சித்தலையில் வைக்கணும். இதுதான் அந்த எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகளுக்கும் போய் நரம்புகளுக்கும் போய் சேர்றதுனால நரம்புகள் பலம் பெறும். நரம்புகள் தளர்ச்சி ஆகிறதும் எலும்புகள் பலம் இல்லாமல் போகிறதுக்கும் இதுவும் ஒரு காரணம். இந்த பசைத்தன்மை அப்படிங்கிறது நமக்கு இந்த எண்ணெய் மூலமாக தான் உடம்புக்கு நிறையவே கிடைக்கும். அதுக்காக தான் ஒரு பழமொழியே சொல்லியிருக்காங்க, வைத்தியன்ட்ட கொடுக்குற காசை வாணியன்ட்ட கொடுன்னு சொல்லியிருக்காங்க. வைத்தியத்துக்காக போய் செலவு பண்ணாத, எண்ணெய்க்காரன்ட்ட கொடுத்து எண்ணெயை வாங்கி தேய்ச்சிக்கோ, எண்ணெயை வாங்கி சாப்பிடு. நல்லெண்ணெயை நம்ம எவ்வளோ சாப்பிட்றோமோ அவ்வளோக்கும் நல்லது. இன்றைக்கி நம்ம நல்ல பியூராக ஒயிட்டாக எண்ணெய் வேணும் அப்படின்னு நம்ம வாங்கி சாப்பிட்ற எல்லா எண்ணெயுமே ஒன்றுமே இல்லைங்க. அது ஆயிலே இல்லை, உள்ள அந்த ஆயில் கண்டென்ட்டே கொண்டு போகாது. புரிஞ்சுக்கோங்க. எண்ணெய் நல்லெண்ணெய், செக்கிலாட்டின நல்லெண்ணெய், செக்கிலாட்டின கடலெண்ணெயை யூஸ் பண்ண வரைக்கும் நோய் இல்லை. அதை யூஸ் பண்ணுங்க. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்க. மூணையும் நம்ம உணவுகளுக்கு சமைக்க பயன்படுத்தலாம். எவங்களோ சொன்னாங்க மற்ற நாடுகளில் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கண்ட கண்ட எண்ணெயும் வாங்கி நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆலிவ் எண்ணெய், அந்த எண்ணெய் நம்ம நாட்டுக்கு, நம்ம உடல் சூழ்நிலைக்கு நமக்கு என்ன, நமக்கு நமக்கு வந்து வெப்ப மண்டலமான நாடு. அப்போ நமக்கு என்ன தேவை? நல்லெண்ணெய் சொல்லி பேர்லேயே சொல்லியிருக்காங்க. கடல் எண்ணெய் கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய். நல்லெண்ணெய் மட்டும் ஏன் நல்லெண்ணெய், எள்ளு எண்ணெய்ன்னு சொல்லாமல் ஏன் நல்லெண்ணெய்ன்னு சொல்லியிருக்காங்க? நல்ல எண்ணெய், அதுதான் உடம்புக்கு நல்ல எண்ணெய். நம்ம வாய் கொப்பளிக்கிறதா இருக்கட்டும், தலைக்கு தேய்ச்சி குளிக்கிறதா இருக்கட்டும், உணவுக்கு பயன்படுத்துறதா இருக்கட்டும், நல்லெண்ணெய் நம்ம எந்த அளவுக்கு சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு உடல் உள் உறுப்புகள் குளிர்ச்சி பெறும். அந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பூ பெய்திய உடனே, அதாவது பியூபர்ட்டி ஆன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா நல்லெண்ணெய் ஒரு ஒரு ஸ்பூன் டெய்லி குடிப்பாங்க, குடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க. அந்த எலும்புகள் பலம் பெறும், கர்ப்பப்பை பலம் பெறும். அந்த இடுப்பை சுற்றி இடுப்பு வந்து கர்ப்பப்பையால் விரிவடையும். கர்ப்பப்பையெல்லாம் விரிவடைகிற அந்த காலகட்டங்களில் அந்த எண்ணெய் உடம்புக்கு போய் சேரும் பொழுது அவள் பின்காலில் குழந்தை பிறக்கும் பொழுது எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுங்கிறதுக்காக கொடுத்தது. இன்னைக்கு எத்தனை பேர் அதை செய்றீங்கன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக இன்னைக்கும் அதை பயன்படுத்துங்க. அந்த பாரம்பரியத்தை என்னைக்கும் மறக்காதீங்க. ஒரு பெண் எள்ளு, கருப்புளுந்து இது எல்லாத்தையும் இடிச்சு வச்சு அதை கொடுப்பாங்க. அந்த கர்ப்பப்பையில் உள்ள அழுக்குகள் தேங்கி இருக்கிற எல்லாமே வெளியில வரும். அதுக்காக அந்த கர்ப்பப்பை பலப்படும். ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து நல்லா சுரக்கும். கர்ப்பைக்கு அது கொடுக்குற அந்த உணவு தான் நாளைக்கு அவள் பிள்ளை பேர் பிள்ளை பெத்தெடுக்கும் பொழுது அவளுக்கு வந்து அந்த உணவு வந்து ஒரு பலமுள்ளதாக இருக்கும். இந்த கர்ப்பப்பையை பலப்படுத்தும். அந்த குழந்தை வெளியில வர்ற வரைக்கும் அந்த ஒரு ஆரோக்கியமாக அதை பாதுகாக்கிறதுக்கும் அந்த கர்ப்பப்பை சிறப்பாக வேலை செய்யறதுக்கும் இது எல்லாமே கொடுத்தாங்க, நல்லெண்ணெய் கொடுக்கறது. இதை தாண்டி இன்னைக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அக்குப்ரெஷர் பாயிண்ட்டை டெய்லியுமே நீங்கள் ரெகுலர் பண்ணுங்கள். ஆனால் ஒரு தடவை தான் பண்ணணும். டெய்லியுமே நம்ம சும்மா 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 நாங்கள் உட்காந்துருக்கோம் ஃப்ரீ டைம்னு சொல்லி சும்மா சும்மா அமுக்கக்கூடாது. உடம்புகளுக்குள்ள ஒரு சக்தி ஓட்டத்தை அந்த நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது சக்தி ஓட்டத்தை கொடுக்கும். அது முழுமையாக நம்ம உடம்புல வேலை செய்யணும். ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஆகும். ஒரு அக்குபஞ்சர் நீடில் போடுறோம், நீடில் போட்டோன்னே இல்லை, ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஆனதுக்கு பிறகு தான் அதோடைய மாற்றங்களை நம்ம பார்க்க முடியும். ஒரு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இன்னைக்கு போட்டோம் இப்போவே நடக்கணும்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி தான் நம்ம இந்த அக்குப்ரெஷர் பாயிண்ட் பண்ணும்போது இப்போவே நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் தெரியும். நம்ம அழு அமுத்தும் போதே சில பேர் நல்ல மாற்றம் தெரியும், வலி எல்லாம் குறையிறது நல்லா தெரியும்.
அதே சமயம் என்ன பண்ணும், இருபத்தி நாலு மணி நேரம் விட்டு தான் அதுக்கப்புறம் பெண்ணை காலையில் ப்ரெஷர் பண்ணுறீங்கன்னா நாளை காலைல பண்ணுங்கள். இல்லை காலைல பண்ண டைம் இல்லை மறந்துட்டோம், சாயந்தரம் பண்ணுங்கள், தப்பு கிடையாது. இல்லை ஒரு நாள் விட்டு கூட ஒரு நாள் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு விஷயம் கேட்பீங்க, இந்த கையில் பண்ணுமா அந்த கையில் பண்ணுமான்னு. அக்கு ப்ரெஷரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கையிலையுமே பண்ணிக்கலாம். இந்த கையில் ஒரு நாள், இந்த கையில் ஒரு நாள் பண்ணுங்கள், இந்த கையில் ஒரு நாள் பண்ணுங்கள். இல்லை ரெண்டு கையிலையுமே ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படி பண்ணிக்கோங்க. முழங்கை இருக்குது, அது மாதிரி முழங்காலில் மூட்டு இருக்கு இல்லையா, கால் மூட்டு இருக்கு இல்லையா, அந்த கால் மூட்டில் வலி இருக்குது. இப்போ லெஃப்ட் பக்கம், அதாவது இடது பக்கம் வலி இருக்குன்னா இடது கை, வலது பக்கம் வலி இருக்குன்னா வலது கை வச்சுக்கோங்க. இப்படி கையை உங்களுக்கு நேராக நீட்டி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்கு இப்படி காட்டுறேன் நான். உங்களுக்கு நேராக இப்படி நீட்டி வச்சுக்கோங்க. கையை நீட்டி வச்சுக்கிட்டு இந்த நடுவிரல் இருக்கு இல்லையா, இந்த நடுவிரலில் இடது காலில் வலி இருக்குன்னா இடது கால் மூட்டு, இதுதான் மூட்டு. இந்த நடுவில் உள்ள ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, இதுதான் மூட்டு, உங்களுக்கு காலுடைய மூட்டு. நம்ம சொல்லியிருக்கோம் கையில் எப்படி கால் இருக்கோ காலில் உள்ளதை கையில் நம்ம பண்ணிக்க முடியும். காலில் போய் நம்ம அழுத்தம் கொடுக்கறதுக்கு நம்மளால் முடியாது, குனிஞ்சு பண்ணுறதுக்கு கூட முடியாது சில பேருக்கு. அப்போ கையிலேயே நீங்கள் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கு இருக்கோ நீங்களே பண்ணிக்கோங்க. இப்போ இடது கையில் அப்படிங்கும்போது இடது காலில் மூட்டில் வலி இருக்கும்போது இடது கால் மூட்டு நடுவிரலில் மூட்டில் இப்படி அழுத்தம் கொடுங்க. இப்படி இந்த மூட்டில் வந்து அழுத்தம் கொடுங்க. இப்படி அழுத்தம் கொடுத்துட்டு சைடில் அது மாதிரி அழுத்தம் கொடுங்க. இந்த சைடில் உங்களுக்கு காமிக்கணும் தெரியணுங்கிறதுக்காக இந்த பக்கம் காமிக்கிறேன், நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டு அழுத்தம் கொடுங்க. சைடில் இந்த பக்கம் முன்னோ முன்னாடி பின்னாடின்ற மாதிரி ஒரு அழுத்தம், நல்லா ப்ரெஸ் ரிலீஸ் ப்ரெஸ் ரிலீஸ். இதே மாதிரி சைடில் ப்ரெஸ் ரிலீஸ் ப்ரெஸ் மாதிரி கொடுங்க. இப்போ இந்த வலது கால் அப்படிங்கும்போது வலது கையில் வலது கையில் இந்த மாதிரி நீங்கள் ப்ரெஸ் ரிலீஸ் ப்ரெஸ் ரிலீஸ் முன்னு பின்னு ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் பண்ணுங்கள். இதில் ஒரு அஞ்சு நிமிஷம், இதில் ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணிக்கிறனால ரெண்டு காலையுமே இருக்குது அப்படின்னா ரெண்டு காலையும் பண்ணிக்கோங்க. ஒரு காலில் இருக்கும்போது ஸ்டார்டிங் அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த காலை வலிக்குதுங்கிறதுக்காக இந்த காலை சப்போர்ட்டுக்கு என்ன பண்ணுவோம், அழுத்தி அழுத்தி நடந்து நடந்து இந்த காலையும் வலி வந்துடும். அப்புறம் என்ன ஆகும், அந்த வலி மேலே இடுப்பில் வரும், முதுகில் வரும், கழுத்தில் வரும், ஷோல்டர்லேருந்து எனக்கு வலிக்குது, உடம்பு ஃபுல்லாக வலிக்குது, மூட்டு ஃபுல்லாக வலிக்குது. இங்கே வலி வரும்பொழுதே அதை ஸ்டாப் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்த வலி இந்த மூட்டுக்கு வரும், அப்புறம் இந்த மூட்டுக்கு வரும், அப்புறம் இந்த மூட்டுக்கு வரும், அப்புறம் கை கால் எல்லாமே மடக்க முடியல வலிக்குது அப்படின்னு சொல்லுவோம். காலையில் எழுந்த உடனே கை காலை மடக்க முடியல, காலை எழுந்துச்சு நடக்க முடியல, ஏஞ்சி உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே உட்காந்து ஏந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சு அப்புறம் சரியாக போகுது. இது எல்லாமே என்ன காரணம், நம்ம கிட்னியில் சக்தி குறைபாடு ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ உடனே நீங்கள் அக்கு பிரஷர், அக்கு பஞ்சர் இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு வரும்பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்மளுடைய பெயின் ரிலீஃப் ஆயில் வாங்கினவங்க எல்லாருக்கும் ஒரு பெஸ்ட் என்னென்னா, இந்த ஆயிலில் நம்ம எல்லா மூலிகைகளும் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த ஆயிலை கொஞ்சமாக எடுத்துட்டு நீங்கள் இந்த மூட்டுகளில் நல்லா இப்படி சுற்றி ரப் பண்ணி விடலாம். ரப் பண்ணி தேய்ச்சி விடுங்க. நல்லா முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி சைடில் நல்லா தேய்ச்சி விடுங்க. இப்படி தேய்ச்சி விட்டு வரும்போது மூட்டு வலி காணா போயிடும். அதே மாதிரி உங்கள் மூட்டுகள்லையும் சுற்றி இந்த எண்ணெயை தடவி அந்த எண்ணெய் பசைத்தன்மை உள்ளே போகணும். இந்த மூலிகைகளுடைய தன்மையும் எண்ணெய் பசையும் உள்ளே போகும்பொழுது சூப்பராக நீங்கள் பத்து நாளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடக்கவே முடியலனாலும் எழுந்திரிச்சு நடந்துட முடியும். ஏன்னா இது நிறைய பேர் இன்றைக்கி சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்கள் எங்களுக்கு கடவுள் காட்டின ஒரு பொக்கிஷம், நீங்கள் ஏன்னா உங்களுடைய வலிகள் குணமாயிருக்கு. அந்த வலிகள் நிறைய இடத்துல காமிச்சு சரியாக போகலையேன்ற அந்த வேதனை வலிகள் வந்து அந்த வார்த்தைகளை வர வைக்குது, கடவுள் அப்படிங்கிற ஸ்தானத்தில் நம்ம கொண்டு வைக்குது. ஆனால் அந்த அளவுக்கு இல்லை, கடவுள் உங்களை குணப்படுத்துறதுக்கு உங்களை ஆசீர்வதிச்சிருக்கார் அப்படிங்கிறது தான் உண்மை. நன்றி. தொடர்ந்து Sai Subham Health T V சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆயில் வேணுங்கிறவங்க நம்ம நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ஆயில் அனுப்பி வைக்கிறோம். நன்றி.